118வது தேவர் ஜெயந்தி விழா, 63வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நானும் தலைமை கழகத்துடைய மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட கழக செயலாளர்களும் கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற நிர்வாகிகளும் தேவரையா நினைவிடத்துக்கு சென்று தெய்வீக திருமணார் பசும்பொன் தேவர் ஐயா அவர்களுக்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தியுள்ளோம். சார் என்றாலே திமுகவுக்கு அலர்ஜி, உங்களுக்கு நல்லா தெரியும். எந்த சாரு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க. SIR என்ற வார்த்தை கேட்டாலே திமுகவுக்கு இன்னைக்கு ஒரு அதிர்வு ஏற்படுகின்றது, அதிர்ச்சி ஏற்படுகின்றது. இதில் என்ன தவறு இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பாக நீதிமன்றத்துக்கு சென்று இன்றைக்கு ஆர்கே நகரில் மட்டும் நீதிமன்றத்துக்கு சென்று 31,000 வாக்குகளை நாங்கள் நீக்கியிருக்கிறோம். பல முறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இறந்தவர்கள் பட்டியல், அதே போல் அங்கே குடியிருப்பில் இல்லாமல் இருக்கின்றவர்கள் பட்டியலெல்லாம் கொடுக்கப்பட்டு முறையாக விசாரிக்கவே இல்லை. நீதிமன்றத்துக்கு சென்று தான் அந்த நீதிமன்ற தீர்ப்பின்படி 31,000 பேர்களை நீக்கியிருக்கிறோம். அதே போல் கரூரில் இதே போல் நீதிமன்றத்தின் மூலமாக 10,000 வாக்குகளை நீக்கியிருக்கிறோம். நீங்கள் 2023 ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்களா, அந்த குடிசை மாற்று வாரியத்தில் இருக்கிற வீடுகளை இடிக்கப்பட்டு விட்டது. யாருமே குடியில்லை, அங்கே குடியிருப்பதாக வாக்காட்பட்டியில் வாக்கால் இடம்பெற்றிருக்கிறாங்க. அதை நீக்க வேணும்னு அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்மந்தப்பட்ட அதிகாரி கொடுத்தா நீக்கலை, இது வரைக்கும் நீக்கலை, அப்படித்தான் இருக்குது. ஆக இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் மாற வேண்டும். தகுதியான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு. இதில் என்ன பிரச்சனை கேட்டு தெரியல. ஏன்னா எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி மாநகராட்சியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதியிலும் இறந்தவர்கள் வாக்குகளை நீக்கப்படவில்லை. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் கூட நீக்கவர்கள் பட்டியலில் இறந்தவர்கள், அதால் அங்கிருந்து வசிக்காதவர்கள், அதெல்லாம் நாங்கள் பட்டியலிட்டு கொடுத்துருக்குறோம். சுமார் 8,000 பேர் இருப்பதாக நாங்கள் எங்களுடைய PL8 நிர்வாகிகள் கணக்கெடுத்து கொடுத்துருக்குறாங்க. இப்படி எல்லா தொகுதியிலுமே 10,000, 15,000, 20,000, 30,000 இப்படி இறந்தவர்கள், அங்கே குடியில்லாமல் மாற்று இடத்துக்கு சென்றவர்கள், இப்படி ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்குது. இதையெல்லாம் முறையாக இந்த SIR திட்டத்தின் மூலமாக முறையாக செயல்பட்டால் இந்த உண்மையான வாக்காளர் பட்டியல் வந்தால் உண்மையான தேர்தல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அதை ஆதரிக்கிறோம்.
இவர் இது ஆளுங்கட்சி, திமுக கட்சி ஆளுங்கட்சி, நாங்கள் தான் பயப்படணும், அது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும். அந்த பயத்தின் காரணமாக இப்பொழுதே தோல்விக்கு என்ன காரணமோ அதை தேடி இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார். திமுக தலைவரும் திமுக கூட்டணியும் அறிவிச்சிருக்குது. ஆளுங்கட்சி திமுக. இது யார் போய் இதெல்லாம் போய் ஒவ்வொரு வீடு வீடாக போய் இந்த வாக்காளர்களை சந்தித்து எது உண்மையான வாக்காளர்கள், எது தவறாக இருக்கின்றது, யார் இறந்தவர்கள் என்ற பட்டியலெல்லாம் கணக்கிடுவது மாநில அரசுக்கு உட்பட்ட அதிகாரி தான் இருக்கிறாங்க. இப்போ தேர்தல் அதிகாரியுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. மீண்டும் மாநில அரசாங்கத்துக்கு வந்து விடுவாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இந்த மாநில அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இது நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்று நாங்கள் தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்துகிறோம்.
சார், இப்போ இந்த தேவர் ஜெயந்திக்கு இன்னைக்கு செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் சேர்ந்து போயிருக்காங்க. போனவங்க அங்க துரோகத்தை வீழ்த்துவதற்காக நாங்க 3 பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்றாங்க.
இது 4 வருஷமும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்ப இன்னைக்கு இன்னைக்கு பொது வெளியிலே
இன்றைக்காக சொல்லிட்டு இருக்கிறாங்க. 4 ஆண்டு காலம் தினம் உங்கள் பத்திரிகை தானே வருது, டிவியில் தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதே டிடிவி தானே பேசிக்கிட்டே இருக்காரு, இன்றைக்கே
இன்னைக்கு புதுசா
இபிஎஸ்ஸையும்
பார்த்துட்டு இருக்காரு.
இல்ல, இன்னைக்கு புதுசா சசிகலா அம்மா மட்டும்
வீழ்த்த மாட்டோம், வீழ்த்தாம விட மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
சசிகலாமா வரலையே, எனக்கு என்னப்பா எனக்கு கேட்ட அளவுக்கு வரல. நீங்கள் 3 பேர் தான் வந்ததை சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க.
இல்ல, அவங்ககிட்டயும் உள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் வெளியே வந்து.
அது வெளியில் வந்தால் தானே உண்மை.
அதுதான் டிவியில செய்தியா இருக்கு.
பேச்சுவார்த்தை முடிச்சு வந்த அப்புறம் வந்து இபிஎஸ்ஸையும் வீழ்த்தாம விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் கற்பனையான கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, அங்க பேசிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க.
யார் பேசிட்டு வந்தாங்க?
அவங்க நினைவிடத்துல 3 பேரும் உள்ள நின்று பேசிட்டு செய்தியாளர்களை சந்திக்கல.
உள்ளாய் 3 பேரும் பேசியிருக்கிறாங்க. அவகிட்ட பேசுனாங்களா? அவகிட்ட பேசுனாங்களா? தவறான கேள்வி கேட்க வேண்டாம், உண்மையான கேள்வி கேளுங்க. இப்போ 3 பேர் செய்தியாளர் சந்திச்சுங்கிறீங்க, அது சந்திச்சிருக்கிறாங்க, நான் கேள்விப்பட்டேன்.
செய்தியாளர் சந்திக்கும் போது
இல்ல, அவங்களுக்குள்ள ஆலோசனை நடத்தியிருக்காங்க உள்ள.
நான் நாங்கள் பார்க்கல. 3 பேர் சந்திச்சிருக்கிறாங்க. அது ஏற்கனவே போட்ட திட்டம் தானே. இன்றைக்கி நேரத்தே போட்டாங்க. அதிமுகவில் இருக்கின்ற பொழுதே குழி பறித்த காரணத்தினால தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம். இப்படிப்பட்ட துரோகிகள் அதிமுகவில் இருந்த காரணத்தினால தான் எங்களை 2021 ஆட்சிக்கு வர முடியல. புரியுதுங்களா? இப்போ 2 நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் ஓபிஎஸ்? இவரே அதிமுக கட்சிக்காரர், இவரே ஒருங்கிணைக்கின்றவர். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது. 2 நாளைக்கு முந்தி சொன்னார்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும்னு சொன்னார். இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்? இதெல்லாம் திமுகவுடைய பி டீமாக இருந்து செயல்படுறாங்க.
அது இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார்.
ஓபிஎஸ்
அதிமுக அம்மா உண்மையான அம்மா தொண்டர்கள்லாம் ஒன்றிணையலாட்டினா திமுக வந்துரும் அப்படின்னு தான் சொன்னேன்.
அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுக வந்துரும் நான் சொல்லல
நீங்கள் தாங்க பத்திரிகையில் போட்டீங்க. அப்புறம் உங்கள் பத்திரிகை செய்தி உங்கள் சார் அதெல்லாம் நீங்கள் மாற்றி பேசக்கூடாது.
அப்படி சொன்னதாக அவர் சொல்றாரு சார்.
உங்கள் பத்திரிகை செய்தி நான் வச்சுருக்கிறேன், கையிலேயே எல்லாம் வச்சுருக்கிறேன். பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி, அவர் என்ன பேசினான்னு எங்களுக்கு வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் நான் அந்த கருத்தை சொல்கிறேன்.
ஓபிஎஸ்ஐ கட்சியிலேருந்து நீக்குனீங்க, செங்கோட்டை நீக்கிறதுக்கு என்ன தயக்கங்கள்?
அதெல்லாம் இன்றைக்கி தயக்கம்லாம் இல்லையே, இனிமேல் தானே இருக்கும்.
இல்ல இல்ல,
ஏற்கனவே நாங்கள் பதவியெல்லாம்
பதவி தான்
இன்னைக்கு நாளைக்கு
அதாவது பாருங்க, அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் யார் துரோகம் செஞ்சாலும் சரி, தலைமைக்கு உடைய கருத்தை அவர்கள் முழுமையாக கடைபிடிக்காவிட்டால் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
தூக்கிருக்கீங்க.
அந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், எடப்பாடி திமுக தான் எதிரி, அண்ணா திமுக எதிரி அல்ல.
அது மட்டும் இல்லை,
எடப்பாடி திமுக தான் எதிரி எங்களுக்கு, அண்ணா திமுக எதிரி அல்ல அப்படின்னு சொல்லி.
எதிரி கிடையாதுன்னு
அவர் எப்படி ஒன்றிணைக்கிறாங்க?
இல்ல, Edappadi Palaniswami வீழ்த்தாமல்
நீங்க மட்டும்தான் எதிரி.
எப்படி இங்கே இருக்க யார் யாரை ஒன்றிணைவுனா யார்?
விட மாட்டோம் அப்படின்னு
சார் 3 பேர் சந்திச்சிருக்காங்க.
ஒரே நிமிஷம், யாரை ஒன்றிணைவாங்க?
சசிகலா மேடம் 3 பேர் சந்திச்சிருக்காங்க.
அது சந்திக்கலாம். இப்போ நீ தான் காட்டிருக்கிற, நாங்கள் வேண்டாம்னு சொல்லுவோம். அது அவருடைய விருப்பங்க, அது தனி ஒவ்வொருத்தருடைய விருப்பம். அதை போய் நம்ம ஒருத்தருடைய விருப்பத்தை போய் மாறா நம்ம பேச முடியாது. அது என்ன கருத்து என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது. சொல்ல புரியுதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரியுங்க, எத்தனை எட்டப்பர்கள் எத்தனை துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது. இது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணிபெறலாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
இவங்க 3 பேரும் ஒன்றிணைந்து வந்தது வந்து அரசியல் வியூகமா பாக்குறீங்களா, இல்ல சும்மா ஒரு நாள் கூத்துக்காக வந்ததா பாக்குறீங்களா?
அது ஒன்றும் இல்லை, வீணாக போனது. அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? வேஸ்ட்டு, பேசுகிறதே வேஸ்ட்டு, கால நேரம் தான் வீண்.
இல்ல அதிமுக பலவீனம் அடையாது சார் மேற்கொண்டு.
எதுக்கு பலவீனம் ஆகுது? எப்படி பலவீனம் ஆகும்?
இல்ல கொங்குலையும் ஏற்கனவே சவுத்துல பலவீனமா இருக்கும்
யார் நீங்கள் சொல்லலாம் சவுத்தில் பலவீனம் யார் சொன்னது? அதெல்லாம் நீங்களா ஒரு கற்பனை கண்டி பேசாதீங்க. மக்களுடைய மனது தான், மக்கள் தான். ஊடக நம்பர்களும் பத்திரிகை நம்பர்களும் இதே தூவம் போடிட்டே இருக்கிறீங்க.
இல்ல சார், அவங்க சொல்றது வந்து கடந்த கால தேர்தலை வச்சுதான் சொல்றாங்க.
அதிமுக பலவனும் அண்ணா சார் அதுக்கு முந்தி 10 ஆண்டு திமுக இருந்தப்போ என்ன பண்ணீங்க?
ரிசல்ட் எல்லாம் சொல்றீங்க சார். அந்த டயத்துலயுமே உள்ளாட்சி தேர்தலில் தான் உங்களுக்கு பின்னடை வந்துச்சு.
சார் 2011 2021 வரைக்கும் அதை பற்றி ஏதாவது பேசுகிறீங்களா? 10 ஆண்டு காலம் பிரதான எதிர்கட்சி கூட வர முடியல திமுக. கருணாநிதி இருக்கும்போதே நாங்கள் அப்படி இல்லை, பிரதான எதிர்கட்சியை வந்து அமர்ந்திருக்கிறோம். 2021 75 இடங்கள் அதிமுக வெற்றி பெற்றிருக்குது. அப்படி இருக்கும்போது வேணுமென்னே திட்டமிட்டு அவதூறு செய்தி நீங்கள் பரப்பிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இப்ப நீங்க
அதுதான் ஏன் திமுக 2011 எங்க வந்தது? எத்தனை தேர்தலில் தோல்வி விட்டுறாங்க? அதை பற்றி ஏதாவது ஊடகம் ஏதாவது விவாதிக்கிறீங்களா? பத்திரிக்கை ஏதாவது போடுறீங்களா? ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதிமுக விமர்சனம், எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுக விமர்சனம். அதிமுக கட்சி ஒன்று கட்சி இல்லைன்னா உங்களுக்கு ஊடகத்துக்கு செய்தி இல்லாமல் போயிருக்கு.
சார் இப்ப நீங்க தான் அவங்க குழி பறிச்சதுனாலதான் நாங்க போன எலெக்ஷன்ல தோத்து போனோம்னு சொன்னீங்க. இப்ப அவங்களோட இன்னும் 2 பேர் சேர்றாங்களாங்கிறதான் கேள்வி.
ஆமாம் ஆமாங்க, அப்படி இவங்களும் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்காடு தானே.
இப்போ அப்பவே இருந்திருக்காங்க
ஆமாங்க, அப்படி இருக்காடு தானே செங்கோட்டையெல்லாம் அப்படி இருக்காடு தானே நாங்கள் ஜெயிக்க முடியல. அந்தியூரில் ஏன் ஜெயிக்க முடியல? அதெல்லாம் அதிமுக கோட்டைங்க, சேவலே ஜெயிச்சுது. அதிமுக இரண்டாக பிரிகின்ற பொழுது மாண்பு அம்மா தலைமையில் நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டிக்கிட்டோம். நான் அப்படி ஜெயித்தேன். அப்போது அதிமுக சார்பாக பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார். தனியாக இருக்கும்போது அப்படிப்பட்டதில் 1020 ஓட்டில் தோற்றம். ஆக இப்படிப்பட்ட உள்கொடுத்து வேலை செய்கிற காரணத்தினால தான் அதிமுக 2021 ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டாங்க. பயிர் செழித்து வர வேண்டும், அதில் இருக்கிற களைகளை எடுக்க வேண்டும். களைகள் எடுக்கப்பட்டது, பயிர் செழித்து வளரும், நல்ல விளைச்சல் கொடுக்கும். அதிமுக அடுத்த ஆட்சி அமைக்கும்.
கூடிய விரைவில் செங்கோட்டையன் கட்சியில நீக்கப்படும் ஒரு செய்தி வருமா?
சார் நீங்கள் அதெல்லாம் ஏன் சார் கேட்கலதா சார்?
நீங்க தான் களை எடுக்கப்பட்டதுன்னு சொன்னீங்க, அதுக்காக வருமான்னு.
அதெல்லாம் உட்கட்சி, அதெல்லாம் வரும். எந்த நேரத்தில் எப்படி வரும்னு அது வரும். எந்த கேள்வியோ அந்த கேள்வி இப்படி நீக்க முடியுமா, பண்ண முடியுமா, அதெல்லாம் டைரெக்டாக கொடுக்க முடியாது. ஒரு கட்சி எப்படி முறையாக செயல்படுமோ அது முறையாக செயல்படும்.
சார். இப்ப 8,000 ஓட்டு 10,000 ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்க குறிப்பிட்ட சில தொகுதிகள் சொல்லி இவங்க எல்லாம் யாரு சார்?
எங்கேங்க சார் இறந்தவர்களே இருக்கிறாங்க.
ஆளே இல்ல.
என்னுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே 5600 பேருக்கு மேலே இறந்தவர் இருக்கிறாங்க. எடுக்கவே இல்லை. பல ஆண்டுகளாக நாங்கள் எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், யாரும் எடுக்கவே இல்லை. அது இப்போ பாருங்க, இப்போ 10,000 கரூரில் நீதிமன்றத்துக்கு போய் 10,000 ஓட்டு நிற்கிறோம்.
இடைப்பட்ட
இதை முறையாக தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சோம். மாநில தேர்தலுக்கு, மத்திய தேர்தல் எதுவுமே இல்லை. நீதிமன்றம் போய் தான் அதை வந்து விசாரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு வீடு வீடாக 10,000 நீக்காங்க. அதே மாதிரி ஆர்கே நகரில் 31,000 ஓட்டு நீக்கியிருக்கோம். இப்போ டி நகரில் நம்முடைய தலைமை நீதிபதிக்கு வரும்போது தேர்தல் ஆணையத்தை கேட்கும்போது SIR வருது. அப்போ முறையாக நாங்கள் வீடு வீடாக போய் நாங்கள் ஒரு சோதித்து யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, யாரெல்லாம் இறந்தவர்கள் என்ற பட்டியலில் நாங்கள் நீக்கணும் உறுதிமொழி கொடுத்தோம். இப்படி எல்லா தொகுதியிலுமே இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேர்த்தல் நீக்கல் பட்டியலை கொடுத்துருக்கோம். இப்போ SIR வந்திருக்குது. இன்றைக்கு எப்படி செயல்படும் என்று கருதுகிறேன். ஏன்னா இது எல்லாமே மாநிலத்தில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் தான் இந்த பணியை செய்கிறாங்க. அதனால் இந்த நடுநிலையோட இந்த அரசு செயல்படணும். இந்த அரசு அதில் தலையிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து.
எஸ்ஐஆர்னால தமிழகத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிருக்கீங்க. ஆனா வந்து பீகார்ல வந்து 60,000க்கும் மேற்பட்ட தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க.
அது பீகாரை பற்றி எனக்கு தெரியாது சார், தமிழ்நாட்டை பற்றி கேளுங்க. நான் தமிழ்நாட்டில் தான் வசிக்கிறேன் சார்.
இல்ல, அது அங்க நேர்மையா நடத்தலன்றதான சார் பிரச்சனை.
அங்கே நேர்மை நீங்கள் எப்படி தப்புன்னு கண்டுபிடிச்சிங்க?
ஆதாரம், ராகுல் காந்தி ஆதாரம்
தப்புன்னு கண்டுபிடிச்சா நீதிமன்றத்துக்கு போனாங்கல்ல, ஏன் நீதிமன்றம் சொல்லல? நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்கல்ல, வழக்கில் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அதாவது சொல்லியிருக்கணும்ல. இது தவறான கருத்து. நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடக்கின்ற சம்பவத்தை பற்றி தான் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறையா இருக்குது. நாங்கள் எல்லாம் பட்டியல் போட்டு நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய PLA 2 நியமிக்கப்பட்டவர்கள்லாம் அந்த பட்டியலை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்குறோம். இப்போ SIR வந்திருக்குது. இவர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்கின்றார்கள். அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு வாக்காளர் பட்டியலை தயார் செய்வார்கள் என்று நம்புகிறோம்.
இடைப்பட்ட காலத்துல டெத் சர்டிபிகேட் இல்லாம ஒருத்தரை வந்து நீக்க முடியாது அப்படின்னு ஒரு தகவல் வந்ததுனாலதான் யாரையுமே நீக்காம விட்டுட்டாங்க தான் சொன்னாங்க சார். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாலே இந்த பிரச்சனை வரப்போது டெத் சர்டிபிகேட் கொடுத்தாதான் நீக்க முடியும்னு எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து சொன்னாங்க சார்.
சரிங்க, ரைட்டுங்க. பிறப்பிறப்புல யார் பார்க்குறாங்க? அதுக்கு அந்த அதிகாரி இல்லையா? அதுதானே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தானே அதிகாரிகள். அவருடைய எல்லா இதுவும் இருக்குது. அதே மாநகராட்சியில் எல்லாம் இருக்குது, நகராட்சியில் இருக்குது. அதை வச்சு யார் இருந்தாலும் தாராளமாக கண்டுபிடிக்கலாமே. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்ன ஒரு இருந்தாலும் ஒரு 1000 ஓட்டு 1500 ஓட்டு இருக்குது. இப்போ தேர்தல் நடக்கும்போது ஸ்லிப் கொடுக்க போகிறாங்க. 3 நாள் ஒரு ஸ்லிப் கொடுத்துட்டாங்க நேரடியாக வாக்காளர் பார்த்து. அப்போ SIRல கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 10 நாள் எடுத்துங்க, நேரடியாக போங்க, விசாரிங்க, அதில் என்ன பிரச்சனைன்னு பாருங்கள். இதை உண்மையான வாக்காளர் பட்டியலும் தயாரிக்க சொல்கிறோம்.
இது ஆளுங்கட்சி வேணுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான கருத்தை பரப்பி வராங்க. அந்த கூட்டணி கட்சியெல்லாம் சால்றா. இதில் என்ன இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீ எதாவது இருந்தால் சொல்லுங்க, நாங்களும் அதை கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
சார் சார் அமைச்சர் கே.என். நேரு நகராட்சி நிர்வாகத்துல வந்து ஒரு 25 லட்சம் ரூபாய்க்கு மேல ஊழல் பண்ணிட்டாருன்னா இடி ரெய்டு போறாங்க. இடி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க.
ஆமாம், உண்மையான அரசாங்கமாக இருந்தால், நேர்மையான அரசாங்கமாக இருந்தால் இடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யும். ஆனால் இந்த அரசாங்கத்தில் அது கிடையாது. எதிர்கட்சி மீது வழக்கு போடுவாங்க. ஏன்னா என் மீது கூட வழக்கு போட்டாங்க. என்ன வழக்கு? டெண்டர் கேன்சல் ஆகிட்டுது, அந்த நிதியும் கேன்சல் ஆகிட்டுது, அதில் 400 கோடி ஊழல். எப்படி வழக்கு? டெண்டர் கேன்சல்டு, உலக வங்கி டெண்டர், அந்த உலக வங்கி நிதியும் கேன்சல் பண்ணிட்டுது. மீண்டும் மாநில அரசு அந்த ரெண்டாக பிரித்து டெண்டர் விடுறாங்க. அது ரெண்டு பேர் வேற ஒருத்தர் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க. ஆக முதல் டெண்டர் விட்றாங்க பார்த்தீங்களா, அதில் 400 கோடி ஊழல். இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்தில் நேர்மை பார்க்க முடியுமா?
இப்போ அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும்.
ஆக இல்லைன்னா வழக்கு யாராச்சும் போடுவாங்க. யாராவது வழக்கு போட்டாங்களா நீதிமன்றம் விசாரிக்கும். அப்போ நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது உண்மை வெளியே வரும். இன்றைக்கு இடி வந்து நேர்மையாக தான் கேட்டிருக்காங்க. இப்படி இப்படி என்னென்ன முறைகேடு நடந்திருக்குது, பத்திரிகை செய்தி தான், ஊடகத்திலையும் பத்திரிகை வந்த செய்தி வச்சு தான் நான் சொல்கிறேன். ஆக வலைதளத்தில் வந்த செய்தி இப்படி இடி வந்து நாங்கள் இடி ரெய்டு மேற்கொள்கின்ற பொழுது இதில் என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கப்பட்டது, ஆவணங்கள் அடிப்படையில் இப்படி அந்த பணியாளர் நியமிப்பதில் இது முறைகேடு நடைபெற்றதாக தெரியுது. இதை மீது வழக்கு தொடர்ந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் அரசாங்கம் என்ன நடவடிக்கைன்னு பொறுத்து இருப்பாங்க.
மதுரை மாநகராட்சியிலையும் பெரிய ஊழல் நடந்து இன்னும் மேயர் கூட தேர்ந்தெடுக்க முடியாம இருக்காங்க.
ஆமாம், இங்கே மட்டும் ஊழல் இல்லைங்க, திண்டுக்கல்லையும் ஊழல் நடந்தது. அங்கேயும் 4.5 கோடி ஊழல் நடந்தது. அதிகாரி தான் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுருக்கிறாங்க. ஆக இன்றைக்கி திமுகவில் அதே மாதிரி காஞ்சிபுரத்தில், அதே மாதிரி திருநெல்வேலியில், அதே மாதிரி கோயம்புத்தூரில் இதையெல்லாம் பங்கு பிரிக்கிறதுல ஊழல் நடந்ததுனால தான் அங்கே ராஜினாமா பண்ணாங்க, மேயர்லாம் மாற்றினாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு தான் எந்த மாநகராட்சி, எந்த நகராட்சி, எந்த பேரூராட்சி, எந்த ஒன்றியத்தில் என்னென்ன முறைகேடு என்பதையெல்லாம் கண்டுபிடித்து மக்கள் முன் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு முறைகேட்டில் ஈடுபட்டு என்பதெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார் நீங்களும்
சார் சார் சார், தேசிய ஜனநாயக கூட்டணியில இன்னும் அதிகமான கட்சிகளை வர வைக்க முயற்சி எடுப்பதாக அமித்ஷா வந்து நியூஸ் 18 கொடுத்த பேட்டில சொல்லியிருக்காரு.
சார் சார் நல்லா புரிஞ்சுக்கிங்க.
யாரெல்லாம் வரப்போறா சார்? தவெகவுக்கு இடம் இருக்கா
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இன்றைக்கி பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்குது. இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற 2019 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ஒரு மாதத்துக்கு முன்பு தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் அப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் கூட்டணி அமைச்சோம். 2024 அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் நாங்கள் தேமுதிக கூட்டணி. இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது வந்தாங்க அமைச்சோம், வந்தாங்க அமைச்சோம்.
பிஜேபியோட 1 இயருக்கு முன்னாடியே கூட்டணி வச்சாச்சு.
இருந்தாலும் இன்னும் அந்தந்த கட்சிகள் சுயமாக சுதந்திரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆக ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் அந்த கூட்டணியினுடைய இதில் தான் அவர்களும் செல்ல முடியும். கூட்டணியினுடைய கொள்கையின் அடிப்படையில் அவர் செயல்படுத்த முடியும். ஆக தனியாக அந்த கட்சி எதுவும் செயல்படுத்த முடியாது, எந்த கருத்தையும் சொல்ல முடியாது. இப்போ அப்படித்தானே திமுகவில் திமுக தலைமையில் இந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஏதாவது வாய் திறந்துருக்குதா? டெல்டா மாவட்டத்தில் இவ்வளவு நெல் பாதிப்புண்டாயிருக்குது, அதில் ஏதாவது வாய் திறந்து பேசினாங்களா? ஏதாவது போராட்டம் நடத்தினாங்களா? முடியாது. ஏன்னா கூட்டணியில் அங்கம் வச்சுட்டாங்க, தேர்தல் உரிய காலத்தில் வர இருக்குது, இப்படி சொன்னால் வாக்கு பாய்ச்சணும். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமாக நடக்கும். இப்பொழுதும் சொல்கின்றேன், 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும். அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
சார், நீங்க தான் தவெக கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, அவங்க தரப்புல இருந்து எந்த பதிலுமே கொடுக்கல சார்.
நன்றி, வணக்கம்.
தவெக உங்க அழைப்புக்கு வராது.
சார்
அதாவது நாங்களாம் நீங்கள் தான் தவறான செய்தி வெளியிட்டு, இது ஊடக நண்பர்களும் பத்திரிகை இந்த நேரத்தில் கேட்குறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவெகவோட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தலை. அதே மாதிரி தவெக அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை. நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து செய்தி வெளியிட்டீங்களா, பொறுப்பு நாங்கள் எல்லாம். அதோட ஒரு இடத்துல இன்றைக்கு 2-3 இடத்துல பார்த்தோம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு 2-3 இடத்துல இன்றைக்கு தவெக கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க. அப்போ ரொம்ப ஆரவாரமாக இருந்தாங்க. குமராபாளையம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து எழுச்சி பயணம் கொடுத்தாங்க. அப்பொழுது சொன்னேன், தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன். அதை நீங்கள் பெருசாக பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க. நல்லா புரிஞ்சுங்க, வேறு கட்சி கொடி காட்டல. அப்பவும் அவர் கட்சியில் தான் இருக்கிறாங்க. ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான் ஒழிய, நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தலை, தாவாக்கோட பேச்சுவார்த்தை, தவெக கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா நீங்க அழைக்கிறதுக்கான சிக்னல் தானே சார்?
சார், இன்றைக்கு பொதுச் செயலாளரும் நீங்களும் ஒரே.
பிள்ளையார் சொல்லி போட்டதாக சொன்னதெல்லாம் நீங்க அவங்கள கூப்பிடுறதான சிக்னல் தானே சார்?
ஆமாம், தொண்டர் தான். ஏங்க என்ன அப்படி கிடையாது. தொண்டர் வந்து ஏங்க உங்கள் வீட்டில் ஒரு விருந்தாளி வர்றாங்க, விருந்தாளி வந்தால் என்ன சொல்லுவீங்க? போப்ப வெளியின்னு சொல்லுவீங்களா? என்னங்க இது? ஒரு மனிதாபிமானம் வேண்டாம்.
சார் அப்படிலாம்
ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு தொண்டை வந்து எங்களுடைய எங்கள் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு கொடியாட்டுறாங்க. அப்போ இதில் என்ன தவறு? தொண்டரை பற்றி தான் சொன்னேன். அங்கே வந்து கொடியாட்டிருக்கிற தொண்டன் வந்து அங்கே வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுருக்கான்னு சொன்னேன். இதில் என்ன தவறு இருக்குது?
உங்க வீட்டுக்காரங்களே ஒரு 3 பேர் வாரேன் வாரேன்றாங்க, வேண்டான்றீங்க.
யார் எதுக்கு உழ வைக்கிறதுக்கா?
ஓபிஎஸ்.
ஏற்கனவே நாங்கள் படுற துன்பம் பத்தலையா? இப்படிப்பட்ட நிலைமைக்கு அவைதான காரணம். ரைட். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.
சார், SIR ஆல் பார்ட்டி மீட்டிங்ல கலந்துக்கலாங்க சார்?